விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் அதிமுக சார்பில் தமிழக அரசு உயர்த்திய மின்கட்டண உயர்வை கண்டித்தும், பாமாயில் பருப்பு நியாய விலைக் கடையில் விற்பனையை நிறுத்த முயற்சிப்பதை கண்டித்து அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சக்கரபாணி, அர்ஜுனன் உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் எது கிடைக்கிறதோ இல்லையோ கள்ளச்சாராயம் கிடைப்பதாகவும், மரக்காணத்தில் கள்ளச்சாராயத்தினால் உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகு அதனை தடுக்காததால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தினால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மரக்காணத்தில் கள்ளச்சாராயத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்பு குறித்து CBCID போலீசார் விசாரணை செய்து 2 கடிதங்களை DGPக்கு எழுதி கொடுத்ததில் தமிழகத்தில் மெத்தனால் சர்வ சாதாரணமாக கிடைப்பதாகவும் அதனை தடுக்க வேண்டும் என குறிப்பிட்டு CBCID ADGP அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருப்பதாகவும், ஆனால் தமிழக முதலமைச்சருக்கு இது தெரியுமா தெரியாதா அல்லது தெரிந்தும் அமைதி காத்தாரா என கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் கட்டுமான பொருட்களின் விலையும் உயர்ந்துள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து எத்தனை நபருக்கு அரசு வேலை வழங்கியுள்ளது? கடந்த 3 ஆண்டுகளில் வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை என கூறினார். திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பால் விலை உள்ளிட்ட அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அடுத்து பேருந்து கட்டணமும் உயர்த்தப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவதற்கான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது? தன் மகனை துணை முதலமைச்சராக ஆக்க காட்டுற அக்கறை மக்கள் மீது ஸ்டாலின் காட்டவில்லை என்றும் காட்டமாக தெரிவித்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.